கர்நாடகாவிலிருந்து ஹொசூர் வழியாக கேரளாவுக்கு கடத்த முயன்ற ஏழாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் முருகன் இணைப்பில் உள்ளார். முருகன், விவரங்களை சொல்லுங்கள்.
வணக்கம் பராசக்தி. கர்நாடகாவிலிருந்து ஓசூர் வழியாக கேரளாவுக்கு எரிசாராயம் கடத்தி வருவதாக சேலம் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு வந்த ரகசிய தகவலை அடுத்து மத்திய நுண்ணறிவு பிரிவு இன்ஸ்பெக்டர் யுவராஜ் மற்றும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு இன்ஸ்பெக்டர் பிரகாஷ் ஆகியோர் தலைமையிலான போலீசார் நேற்று இரவு ஓசூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தர்கா எனும் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக பெங்களூருவிலிருந்து தர்பூசணி பழங்களை ஏற்றி வந்த ஈச்சல் லாரியை நிறுத்தி சோதனை செய்தனர். சோதனையில் தர்பூசணி பழங்களுக்கு அடியில் எரிசாராய கேன்கள் பதுக்கி வைத்திருந்ததை கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போது கர்நாடகா மாநிலம் ஹூப்ளியிலிருந்து கேரளா மாநிலத்துக்கு முப்பத்தைந்து லிட்டர் கொண்ட இருநூத்தி பதினைந்து கேன்களில் ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து லிட்டர் எரிசாராயம் கடத்தி செல்ல முயன்றது தெரிய வந்தது. இதையடுத்து எரிசாராயத்தை கடத்தி வந்த கேரளா மாநில பாலக்கோட்டை சேர்ந்த சுஜித் மற்றும் பாபுராஜ் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து எரிசாராயம் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய லாரி ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பி ஓடிய தலைமறைவாக உள்ள கேரளா மாநில எர்ணாகுளத்தை சேர்ந்த அனீஷ் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி முருகன்.